பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கே எல் டியர் two digital video, three digital video. ஓகேவா? வீடியோ போட முடியல ரெண்டு மூணு நாளாக, உடம்பு இன்னும் செட் ஆகலை, அதனால் வீடியோ போட முடியல ரெண்டு மூணு நாளாக. இன்றைக்கி வீடியோ அனுப்பிச்சிக்கிறோம் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஃபாலோ பண்ணிட்டு ப்ளே பண்ணுங்கள். பழைய ஆளுங்களுக்கு சொல்ல தேவையில்ல. புதுசாக பார்க்குறவங்க ரெண்டு மூணு நாளைக்கு ஃபாலோ பண்ணிட்டு பண்ணுங்கள். எதில் ஸ்ட்ராங்காக வரும், எதில் இது ஆகும், பாஸ் ஆகும். ஓகேங்களா? இங்கே கொடுக்கப்படும் அனைத்தும் கருத்து கணிப்பு வீடியோ தான். கன்ஃபார்ம் நம்பரோ பெட்டிங்கோ சூதாட்டமோ எதுவும் நடைபெறவில்லை. முழுக்க முழுக்க இது ஒரு கெஸ்ஸிங் வீடியோ தான், கேரளாவுக்கு மட்டும். ஓகேவா? கேரளா மாநிலத்துக்கு மட்டும் ஒரு கெஸ்ஸிங் வீடியோ தான். கன்ஃபார்ம் நம்பர்னு எதையும் எடுத்துக்காதுங்க. உங்கள் கணக்கோடு வந்தால் எடுத்து வச்சு விளையாடுங்க. மற்றபடிக்கு ஒரு பொழுதுபோக்கு வீடியோ தான். ஓகேவா? மேலே இருக்கிறத எப்பயும் சொல்கிறது தான். மேலே இருக்கிறத எப்பயும் சொல்கிறது தான். ஒரு செட்டு, அதுக்கு மேலே பவரில் ரெண்டு செட்டு வச்சுங்க. மேலே இருக்கிறது ஒரு செட்டு, பவரில் ரெண்டு செட்டு வச்சுங்க. எப்படியா இருந்தாலும் நாலு ஷோவில் பவரில் ஒரு செட்டுனாச்சும் பாஸ் ஆகியே தீரும். ஒரு செட்டோ ரெண்டு செட்டோ பாஸ் ஆகும் பவரில். மேலே மேலே இருக்கிறதெல்லாம் எப்படியும் இன்றைக்கி ரெண்டு செட்டு பாஸ் ஆகும். பார்த்து அளவாக வச்சுக்கோங்க. ஒரு செட்டுனா ஒரு செட்டு, ரெண்டு செட்டுனா ரெண்டு செட்டு. அதுக்கு கீழே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற நம்பர், ஸ்ட்ராங்காக இருக்கிற நம்பரில் உங்களுக்கே தெரியும். ஒரே ஷோ இல்லாத அதில் பாஸ் ஆகின்னு தான் இருக்கும். ஒரே நாலு ஷோவில் ஒரு ஷோவில்னாச்சும் பாஸ் ஆகின்னு தான் இருக்கும். உங்களுக்கே தெரியும். அது நாலு ஷோவில் ஒரு ஷோவில்னாலும் மிஸ் ஆகாத வரும். அதான் ஸ்பெஷல் நம்பரு. அதில் இருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்து ஃபாலோ பண்ணுங்கள். நாலு ஷோவுக்கும் லாஸ் வராது. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் பழைய வீடியோவை போய் பாருங்கள். ரெண்டு மூணு மாதத்து வீடியோ கூட பாருங்கள். பார்த்துட்டு ப்ளே பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளே பண்ணுங்கள். பிடிக்கலனா ஒரு பொழுதுபோக்கு வீடியோவாக பார்த்துட்டு விட்டுருங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் பட்டன் அழுத்தி வைங்க. போடுற வீடியோ ஒன்று ஒன்றே வரும். உடம்பு சரியில்லைன்னு ரெண்டு மூணு நாளாக வீடியோ போடல, இன்றைக்கி போட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஸ்பெஷல் நம்பரில் எப்படியா இருந்தாலும் நாலு ஷோ ஃபாலோ பண்ணால் ஒரு செட்டுனாச்சும் பாஸ் ஆகியே தீரும். பார்த்துக்குங்க. மூணு நம்பரு இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். மூணு நம்பரு பார்த்துக்குங்க, இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஒரு மணிக்கு, மூணு மணிக்கு, ஆறு மணிக்கு, எட்டு மணிக்கு, இந்த நாலு ஷோவுக்கு மட்டும்தான் மூணு நம்பர். ஓகேவா? நீங்கள் எதுனா ஏ போர்டு, நான் சொல்கிறது டெய்லியும் சொல்கிறது அதான். நீங்கள் யாருன்னா ஏ போர்டு ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தா இதாக கூட செக் பண்ணி போடுங்க. நாலு ஷோவில் ஒரு ஷோவில்னாச்சும் வின்னிங், ஃபுல் வின்னிங் வாங்கலாம். இல்லையா நான் கொடுத்துக்கிற மாதிரி வைங்க, வின்னிங் வர வாய்ப்பு இருக்குது.
பத்து ரூபா சீட்டோ இல்லை முப்பது ரூபா சீட்டோ அதில் ஃபாலோ பண்ணுங்கள். பெருசாக போட்டு லாஸ் பண்ணிக்காதுங்க. நாலு ஷோவும் விளையாடுற அளவுக்கு சின்ன மெத் மெத்தடில் போடுங்க. அப்புறம் ஏற்றி கூட போடுங்க. அப்புறம் எட்டு மணி வரக்குள்ளே கூட கொஞ்சம் சேர்த்து போடுங்க. ஓகேங்களா? தப்பு இல்லை. மூணு நம்பரு இதுதான். ஃபுல் நம்பரில் வரலனா கூட இன்றைக்கி பிசி ரெண்டு செட்டுனாச்சு ரெண்டு ஷோவில் பாஸ் ஆகும். அதனால் சொல்கிறேன். ஏ போர்டு நீங்கள் ஸ்ட்ராங்காக எடுத்து எடுத்துருந்தாங்கன்னா யாருன்னா ஏ போர்டு இதாக கூட செக் பண்ணுங்கன்னா ஃபுல் வின்னிங் எடுக்கலாம். ரெண்டு வின்னிங் எடுக்கலாம் ஃபுல் வின்னிங். ஏ போர்டு மட்டும் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்து இருந்தால் எந்த ஷோவுக்குன்னா அதை இதாக கூட செக் பண்ணி போட்டுக்குங்க. ரெண்டு ஷோவில் ஃபுல் வின்னிங் எடுக்கலாம். இல்லையா நான் கொடுத்துக்கிற ஏ போர்டு அப்படியே ஃபாலோ பண்ணுறதாங்கன்னா ஒரு பத்து ரூபா சீட்டோ இல்லை ஆஃப் டிசி முப்பது ரூபா சீட்டோ ஃபாலோ பண்ணுங்கள். வசதி உள்ளவங்க. வசதி இல்லாதவங்க ஏசிபிசி இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஏசிபிசி காசு கம்மியாக இருக்கிறவங்க நாலு நாலு ஷோவும் இதே ஃபாலோ பண்ண வரும். ஓகேவா? லாஸ் வராது. லாஸ் வராத அளவுக்கு தான் நம்ம வீடியோ எப்பயுமே இருக்கும். வேணுன்னா பழைய வீடியோலாம் பாருங்கள். பார்த்துட்டு ப்ளே பண்ணலாமா வேணாமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஓகேவா? இங்கே கொடுக்கப்படும் அனைத்தும் கன்ஃபார்ம் நம்பரு. பெட்டிங்கும் சூதாட்டமும் எதுவும் நடைபெறவில்லை. முழுக்க முழுக்க இது ஒரு கேரளா மாநிலத்துக்கு கெஸ்ஸிங் வீடியோ தான். ஓகேங்களா? மீண்டும் நாளைக்கு வின்னிங்கோட நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.